முனைவர் Arun Priya. Tamil சமுதாயம் தன் வரலாறு தான் அறியாத சமுதாயமாக இருந்து வருதுன்னு ஆய்வறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தன்னுடைய நூல்ல பதிவு செய்யறாங்க. இந்த அவருடைய வருத்தம் உண்மையா பொய்யா யோசிச்சு பார்க்கலாம். நான் ஒரு பெயர் சொல்றேன், அந்த பெயரோட வரலாறு உங்களுக்கு நினைவிருக்கான்னு பாருங்க. Colonel John Pennycuick. என்னடா இது தமிழ் வரலாறை சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில அதிகாரியோட பேரை சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றது தமிழ் வரலாறு தான். இந்த ஆங்கில அதிகாரி தமிழர்களுக்காக உழைத்த ஒரு கதாநாயகன் தான். இன்னைக்கு நான் இங்க உச்சரிக்கிற இந்த பெயரை தென் மாவட்டங்கள்ல நிறைய பேர் தங்கள் நாவால உச்சரிக்கிறாங்க, தங்கள் மனதால உச்சரிக்கிறாங்க, தங்கள் கண்ணீரால நன்றி சொல்றாங்க. அப்படி என்ன வரலாறுங்க? தென் மாவட்டங்கள்லாம் வறட்சியால காய்ந்து பஞ்சத்தால கஷ்டப்பட்டப்போ மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடுத்து இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் தண்ணீர் தேசமா செழிப்பா இருந்தது. அந்த தண்ணீர் தேசத்துல ஓடி கடல்ல கலக்கக்கூடிய தண்ணியில பத்து சதவிகிதத்தை நம்ம தமிழ்நாட்டுக்காக திருப்பி மாபெரும் சாதனை செய்த நீரணை மன்னன் தான் நான் சொன்ன இந்த ஜான் பென்னி குவிக். ஆமாங்க, தமிழர் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த வரலாறை நீரதிகாரம் என்ற தலைப்புல கவிஞர் ஆ வெண்ணிலா அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழர்களா இருக்கிற நாம் எல்லாம் வாழ்க்கையில ஒரு முறையாவது வாசிக்க வேண்டிய நாவல் நீரதிகாரம். இந்த நீரதிகாரத்தை நாம சுருக்கமா ஒரே லைன்ல ஒன்லைன் ஸ்டோரியா சொல்லணும்னா, நீரதிகாரம் இது முல்லை பெரியாறு அணை வந்த வரலாறு.